சுமார் ஆயிரத்தி இரநூறு ஆண்டுகள் பழமையான ஆலயமாக வந்து இந்த ஆலயமானது காணப்படுது. இப்போ அங்கே நம்ம கோயிலுக்குள்ளார போயிட்டு இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூகாம்பிகை அன்னையை வந்து தரிசனம் பண்ணலாம். பாருங்கள், மூகாம்பிகை அன்னை சன்னதி அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த ஆலயத்துக்கு வரோம் அப்படின்னா எப்பயுமே வந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். மலைப்பகுதியில் வந்து இந்த ஆலயம் இருக்கிறனால இங்கே வந்து கிளைமேட் பார்த்திங்கன்னா நல்லா ஜில்லுன்னு ரொம்ப அருமையான முறையில் வந்து காணப்பட்டது. இங்கே இருக்கக்கூடிய இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவோட கட்டட பாணியில் வந்து கட்டப்பட்டிருக்கும். இப்போ வந்து நம்ம கோயிலுக்குள்ளார போகிறோம். கோயிலுக்குள்ளார வந்தோடனே பார்த்திங்கன்னா கொடிமரம் காணப்படுது. பாருங்கள், கட்டட அமைப்பு எல்லாமே வந்து கேரளாவில் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்துக்குள்ளே வந்து சட்டை பணியினோட செல்கிறதுக்கு அனுமதி கிடையாது. இப்போ வாங்க நம்ம கோயிலுக்குள்ளார போயிட்டு இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூகாம்பிகை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம் வாங்க. இவங்க தான் வந்து இந்த ஸ்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூகாம்பிகை அன்னை. சிங்க வாகனத்தில் வந்து அமர்ந்த கோலத்தில் வந்து அன்னை வந்து காணப்படுவாங்க. சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா பத்மாசனத்தில் அமர்ந்த மாதிரி வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா அலங்காரமானது செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த